ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் Rainbow Kitchen வரவேற்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணுற அந்த பொருட்கள் எல்லாமே, இந்த மாதிரி விளக்கு எல்லாமே எப்படி நல்லா ஈஸியான முறையில் பளிச்சுன்னு ஆக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். எந்த விதமான கெமிக்கல்ஸும் யூஸ் பண்ணாமல் வீட்டில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கக்கூடிய, நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு இந்த மாதிரி விளக்கெல்லாம் எப்படி ஈஸியான முறையில் ரொம்ப கை வலிக்க தேய்ச்சி கஷ்டப்படாமல் ரொம்ப பளிச்சுன்னு புதுசு போல் மாற்றலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த வந்து நீங்கள் எல்லா விதமான பூஜை பொருள்களுக்கும் இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த விளக்கு மட்டும் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு லெமன் சைஸில் கொஞ்சமாக புளி எடுத்து அதை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த புளியை ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. நம்ம இதில் வந்து பேக்கிங் சோடா, வினிகர் அந்த மாதிரி எதுவுமே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. வினிகர்லாம் தேவையே இல்லை. புளி எப்பயுமே நம்ம வீட்டில் அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இப்போ இந்த மாதிரி புளியை கரைச்சி ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து தூக்கி போட்டுடாதீங்க. இதை வச்சு தான் நம்ம வந்து அந்த விளக்கை வந்து தேய்க்க போகிறோம். ரொம்ப கை வலிக்க தேய்க்க போகிறதில்ல. சும்மா லேசாக இந்த புளியை வந்து அப்ளை பண்ணாலே போதும், நல்லா பளிச்சுன்னு ஆகிடும் நம்மளுடைய விளக்கு. இப்போ இது கூட அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது கோதுமை மாவு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பு, அது ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மூணு பொருள்களையும் சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளவு பூஜை பாத்திரங்கள் விளக்குறீங்களோ, எத்தனை விளக்கு, அந்த நீங்கள் பூஜைக்கு யூஸ் பண்ணுற பொருள்கள்லாம் எத்தனை எவ்வளோ பாத்திரங்கள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இதை நீங்கள் வந்து அளவை ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. இந்த மூணு பொருள்கள் தாங்க, இதுவே போதும். நம்மளுடைய பூஜை பாத்திரங்கள்லாம் நல்லா பள பளன்னு ஆகிடும், விளக்கெல்லாம் நல்லா புதுசு போல் ஆகிடும் பாருங்கள். இப்போது நம்மளுடைய இந்த விளக்கு இருக்கு இல்லையா, அதில் இப்போ இந்த பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இப்படி அப்ளை பண்ணி விட்டுடுங்க. பாருங்கள், இப்போ நான் வந்து தேய்க்கவெலாம் இல்லை, சும்மா அந்த பேஸ்ட் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். இதை மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து விளக்கில் எண்ணெயெல்லாம் ஊற்றி ஏற்றிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு லைட்டாக we Vim liquid ஒரு ஒரு ட்ராப் போட்டு அந்த எண்ணெய் பிசுக்கு கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு போகிற மாதிரி ஒரு தடவை வாஷ் பண்ணி நல்லா க்ளீனாக காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி க்ளீனாக காஞ்சி இருக்கிற விளக்கில் இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணணும், ஈரத்தோடு அப்ளை பண்ணாதீங்க. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு டல்லாக இருக்கிற இந்த விளக்கு இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் லைட்டாக தேய்ச்சாலே போதும், அப்படி பளபளன்னு புதுசு போல் ஆகிடும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை உங்கள் வீட்டில் இருக்கிற விளக்கு, அப்புறம் பூஜை பாத்திரங்கள், நீங்கள் யூஸ் பண்ணுற பூஜைக்கு யூஸ் பண்ணுற பாத்திரங்கள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி மெத்தடில் இந்த மாதிரி பித்தளை பொருள்களுக்கு நீங்கள் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து தேய்க்கலாம் ஆரம்பிக்கல, சும்மா அப்ளை பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இப்படி வச்சுடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு இது அப்படியே ஊறட்டும். நீங்கள் வேறு ஏதாவது வேலை இருந்ததுன்னா அதை முடிச்சுட்டு வந்துடலாம் அதுக்குள்ளே. இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம்.
பாருங்கள், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் அது ட்ரை ஆகலை, ஈரமாக தான் இருக்குது. ரொம்ப நேரம் காய வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் அஞ்சு நிமிஷம் மட்டும் டைம் கொடுத்துட்டு நம்ம புளி வந்து கரைச்சிட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புளியோடைய சக்கை வச்சுருந்தோம்ல, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த விளக்கில் எல்லா பக்கமும் அந்த கோதுமை மாவு பேஸ்ட் அப்ளை பண்ணியிருக்கோம்ல, அது கூட இந்த புளி சக்கையை வச்சு லேசாக இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. பாருங்கள், இப்போ தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எப்படி பளிச்சுன்னு ஆயிருக்கு பாருங்கள் அந்த இடம், நம்ம தேய்ச்ச இடம். வேறு வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் போட்டு நீங்கள் கஷ்டப்பட்டு தேய்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த புளி நார் இருக்குல்ல, அந்த சக்கு இருக்கு இல்லையா, அதை வச்சு லேசாக இந்த மாதிரி விளக்குடைய எல்லா பக்கமும் வந்து நீங்கள் வந்து லைட்டாக ரப் பண்ணி விடுங்க. நீங்கள் தேய்க்க தேய்க்கவே நல்லா பளிச்சுன்னு வர்றது உங்களுக்கே தெரியும். விளக்குக்கு உள்ளே அந்த எண்ணெய் ஊற்றுற இடம், பின்னாடி அடி பாகத்தில் எல்லா பக்கமுமே அந்த புளியை வந்து புளியோட சக்கை வச்சு இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா ஒரு ப்ரஷ் மாதிரி எடுத்துக்கோங்க. வேறு ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் யூஸ் பண்ண வேண்டாம். அந்த விளக்கில் இருக்க அந்த வேலைப்பாடுகள்லாம் சீக்கிரமாகவே தேஞ்சு போயிடும் ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா. இந்த மாதிரி ஒரு சாஃப்டான ப்ரஷ் இதுக்குன்னே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ப்ரஷ்ஷை வச்சு இது மாதிரி தேய்ச்சிங்கன்னா அதில் நிறைய டிசைன்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா அந்த விளக்கில், அந்த இண்டு இடுக்குலலாம் கூட இந்த ப்ரஷ் வந்து நமக்கு ஈஸியாக போய் அந்த எண்ணெய் பிசுக்கு அந்த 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 டல்னஸ் எல்லாத்தையுமே நமக்கு ஈஸியாக ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இப்போது எல்லா பக்கமும் இது மாதிரி ப்ரஷ் வச்சு பாருங்கள். நான் ரொம்ப அழுத்தம் கொடுத்தெல்லாம் தேய்க்கல, சும்மா லைட்டாக தான் அப்படியே தேய்ச்சிட்டு வரேன். அந்த கோதுமை மாவு பேஸ்ட்டு நம்ம ஏற்கனவே அப்ளை பண்ணி வச்சுருந்தோம், அது கூடவே அந்த புளி சக்கையை வச்சு லைட்டாக தேய்ச்சிருக்கோம். அதுக்கப்புறமா இப்போ இந்த ப்ரஷ் வச்சு எல்லா பக்கமும் ரேண்டமாக இப்படி தேய்ச்சிக்கோங்க. இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் முன்ன இருந்ததுக்கு விளக்கு எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு ஆயிருக்கு அப்படின்ட்டு. இதுக்கு வேறு கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. விளக்கில் வந்து அந்த கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி வீட்டில் இருக்க பொருள்கள் வச்சு நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ இந்த பேஸ்ட் எல்லாத்தையுமே நல்லா ரிமூவ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க. நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நீங்கள் வந்து லைட்டாக அப்படி ஸ்க்ரப் பண்ணால் போதும். நீங்களே பார்த்துருப்பீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் வச்சு கை வலிக்கெல்லாம் தேய்க்கலைன்னா இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. அந்த ப்ரெஷ்ஷு வச்சுருக்கோம் இல்லையா, ப்ரெஷ் வச்சு எல்லா பக்கமும் லைட்டாக ஒரு தடவை இப்படி ஸ்க்ரப் பண்ணி விட்டிங்கன்னா அந்த பேஸ்ட் நம்ம அப்ளை பண்ண பேஸ்ட்டு வந்து அந்த சின்ன சின்ன டிசைன்ஸ்குள்ளெல்லாம் இருந்ததுனாலும் நமக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். ப்ரெஷ் வச்சு லைட்டாக அப்படி தேய்ச்சி விடுங்க, அவ்வளவுதான். எல்லா பக்கமும் தேய்ச்சிட்டு நல்லா இதை வந்து அலசி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு தடவை நல்லா தண்ணி மாற்றி இது வந்து வாஷ் பண்ணிக்கோங்க விளக்க.
பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. முன்ன இருந்ததுக்கு முன்னாடி எவ்வளோ டல்லாக இருந்தது அந்த விளக்கு பார்க்குறதுக்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்த பிறகு ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணி வச்சு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு தடவை தான் நம்ம வாஷ் பண்ணியிருக்கோம். நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் ஆயிடுச்சு பாருங்கள். அந்த எண்ணெய் பிசுக்கெலாம் இருக்காது. ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் முன்ன இருந்ததுக்கு எவ்வளோ தூரம் பளிச்சுன்னு ஆயிருக்குன்ட்டு. இப்போ கடைசியாக ஒரு ரெண்டு மூணு ட்ராப் அளவுக்கு நீங்கள் பாத்திரம் கழுவுற லிக்விட் ஏதாவது வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி ஜெல் இருந்ததுன்னா அதை அது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ப்ரெஷ்ஷில் வந்து தண்ணி தொட்டு லேசாக இதை வந்து எல்லா பக்கமும் அப்ளை பண்ணி எடுத்துருங்க. இதுவும் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த ப்ரெஷ் வச்சு நான் சும்மா சாஃப்டாக தான் நான் வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்றேன். ரொம்ப நேரம்லாம் போட்டு தேய்க்கல. எல்லா பக்கமும் இந்த மாதிரி இந்த வந்து சோப்பு வச்சு நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணால் போதும். இப்போ அடுத்ததாக உங்களுக்கு வர டவுட்டு, இந்த அளவுக்கு நம்ம க்ளீன் பண்ண பிறகு பளிச்சுன்னு இருக்குது, இது எவ்வளவு நேரத்துக்கு இருக்கும், இல்லைன்னா எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம பாத்திரத்தை, அதாவது அந்த பூஜை பொருள்கள்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ண பிறகு அது உடனடியாக கருத்து போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நம்ம வந்து உப்பு தண்ணி இல்லைன்னா போர் வாட்ரு இதில் தான் நம்ம வந்து வாஷ் பண்ணுவோம். அதனால கடைசியாக நீங்கள் வந்து கொஞ்சமாக நம்ம குடிக்கிற தண்ணி, அதாவது சமையலுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த மாதிரி ட்ரிங்கிங் வாட்டர் வச்சு ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் வரைக்கும் கூட நல்லா புதுசு போல் பளபளன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் இந்த மாதிரி அந்த நம்ம லிக்விட் வச்சு ப்ரஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதை இப்போ நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு நம்மளுடைய விளக்கு. நான் சொன்ன மாதிரி இதை வந்து சோப்பெல்லாம் நல்லா போகிற அளவுக்கு நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக கை வலிக்க தேய்ச்சி கஷ்டப்படாமல் நம்மளுடைய விளக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பளபளப்பு ரெண்டு வாரம் வரைக்கும் அப்படியே நீடிச்சு வரத்துக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு போடும், ரொம்ப அதிகமான தண்ணி கூட தேவையில்லை. ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற தண்ணி எடுத்து ஃபைனலாக அதில் வாஷ் பண்ணிவிடுங்க இந்த விளக்கை. உப்பு தண்ணியிலையோ இல்லை போர் வாட்டர்லேயோ நம்ம வந்து இதை வாஷ் பண்ணி எடுத்திருந்தோன்னா கடைசியாக இந்த மாதிரி ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு சுத்தமான சமையலுக்கு பயன்படுத்துகிற தண்ணியில் இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இந்த அந்த பளபளப்பு வந்து ரெண்டு வாரம் வரைக்கும் கூட உங்களுக்கு அப்படியே புதுசு போல் இருக்கும். நீங்கள் ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கிட்டால் போதும்.
ரெண்டு வாரத்துக்கு இடையில நீங்கள் பூஜை பொருள்கள்லாம் சுத்தம் பண்ணும்போது சும்மா நார்மலான விம் லிக்விட் வச்சு இல்லைன்னா ஏதாவது ஒரு லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி பேஸ்ட் அப்ளை பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா விளக்கு வந்து எப்பயுமே புதுசு போல் இருக்கும். அப்புறம் விளக்கை இது மாதிரி கழுவி எடுத்த பிறகு அதை அப்படியே ஈரத்தோடு அப்படியே வச்சிடாமல் கையோட ஒரு துணி வச்சு தொடச்சிட்டிங்கன்னா அந்த திட்டு திட்டாக அந்த தண்ணி வந்து படியாமல் இருக்கும். இல்லைன்னா அந்த ஈரம் வந்து ட்ராப் ட்ராப்பாக காஞ்ச பிறகு அப்படியே வெள்ளை வெள்ளையாக தெரியும். இந்த மாதிரி கையோட ஒரு காட்டன் துணி வச்சு சுத்தமான துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும் நம்மளுடைய விளக்கு. அப்புறம் இதுக்கு உங்கள் விருப்பம் போல் நீங்கள் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுக்கோங்க. பூஜை பொருள்கள் எல்லாத்துக்குமே இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நல்லா பளபளன்னு ஆகிடும். மஞ்சள் வந்து வைக்கும் போது லேசாக தண்ணி வச்சு அப் ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு வச்சுக்கோங்க. குங்குமமும் கூட நீங்கள் பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணி கூட வச்சுக்கலாம். இல்லை மஞ்சள் வச்ச இடம் ஈரமாக இருக்குன்னா அப்போ ட்ரையான குங்குமத்தை கூட அதில் வச்சுக்கலாம். அது வந்து அதில் வந்து பிடிச்சிக்கும். இப்போ மஞ்சள் வச்சாச்சு. அடுத்து நம்ம குங்குமம் வச்சுக்கலாம். நம்மளுடைய இந்த விளக்கு பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் இருக்குது. முன்னாடி எவ்வளோ தூரம் டல்லாக இருந்தது இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி அப்ளை பண்ணிங்க. ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் அப்ளை பண்ணி இதை க்ளீன் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற தண்ணியில் ஒரு தடவை அலசி எடுத்துட்டிங்கன்னா நல்லா புதுசு போல் இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு இல்லை ரொம்ப நாளைக்கு கூட ரெண்டு வாரம் வரைக்கும் அது அப்படியே இருக்கும். பாருங்கள், நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்கள் நம்மளுடைய விளக்கு. இப்போ வாங்க இதில் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிக்கலாம். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற இந்த பூஜை பொருள்களை க்ளீன் பண்ணுறதுக்கான டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.